நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களோட மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்துல ஐம்பத்தி ஒன்றாவது நாளான இன்னைக்கு Tirupur மாவட்டத்தில் இருக்கக்கூடிய Tirupur தெற்கு சட்டமன்ற தொகுதியை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இவரு இந்த தொகுதியில தான் இன்னைக்கு எழுச்சி உரை ஆற்ற போறாரு. டாலர் சிட்டியான Tirupur ல இருக்கக்கூடிய தெற்கு சட்டமன்ற தொகுதி கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றாவது வருஷம் தான் தொகுதி மறுசீரமைப்புக்கு அப்புறம் உருவாச்சு. இந்த தொகுதியில Tirupur மாநகராட்சியோட இருபத்தி ஒரு வார்டுகளும் Tirupur புறநகர் பகுதிகளும் இணைஞ்சிருக்கு. பின்னலாடை நிறுவனங்கள்ல பின்னலாடை உற்பத்தி ஏற்றுமதி சார்ந்த தொழில்கள் பிரதானமா இருக்கு. Tirupur மாநகராட்சியோட இருபத்தி ஒரு வார்டுகள் Tirupur புறநகர் பகுதிகள் Tirupur தெற்கு சட்டப்பேரவை தொகுதிக்குள்ளதான் வருது. மாவட்டத்தோட மையப்பகுதியா அமைஞ்சிருக்கக்கூடிய தொகுதி தான் இது. பனியன் உற்பத்தி, ஏற்றுமதி அப்புறம் இதை சார்ந்திருக்கக்கூடிய தொழில்கள் பிரதானமா இந்த தொகுதியில இருக்கு. இந்த தொகுதியோட அரசியல் களம், அதாவது அங்க இருக்கக்கூடிய மக்களை பத்தி சொல்லணும்னா கொங்கு வேளாளர் சமூகத்தை சார்ந்தவங்க அதிகமா இருக்காங்க. இதை தவிர முதலியார், செட்டியார், ஆதி திராவிடர், இஸ்லாமியர், கிறிஸ்தவ சமூகத்தை சேர்ந்தவங்களும் கணிசமான எண்ணிக்கையில இங்க இருக்காங்க. வேலைக்காகவும் படிப்புக்காகவும் தமிழ்நாட்டோட தென் மாவட்டங்கள்ல இருந்து வந்த ஏராளமானோர் தங்கி வேலை பார்க்கறாங்க இந்த இடத்துல. இவங்கள அறுபது சதவீதத்துக்கும் அதிகமா இருக்கவங்களுக்கு வாக்குரிமை இருக்கு. மக்கள் நெருக்கம் அதிகம் நிறைஞ்ச இந்த தொகுதியோட முக்கிய பிரச்சனையே போக்குவரத்து நெரிசல் தான். பழைய பேருந்து நிலையம் பகுதியிலையும் பல்லடம் dharapuram சாலைகள்ல ஏற்படுற போக்குவரத்து நெரிசலை குறைக்க அமைக்கப்பட்ட பறக்கும் மேம்பாலம் பயனற்றதா இருக்குன்னு அங்க இருக்கக்கூடிய தொகுதி மக்கள் சொல்றாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவை சேர்ந்த எம்எல்ஏ செல்வராஜ் தெற்கு சட்டமன்ற தொகுதி வெற்றி பெற்றிருக்காரு. ஆளுங்கட்சி எம்எல்ஏவா இருந்தாலுமே தொகுதிக்கு தேவையான நீண்ட நாள் கோரிக்கைகள் எதையுமே அவர் நிறைவேற்றல அப்படின்னு குற்றச்சாட்டு இருக்கு. இந்த தொகுதியோட பல பகுதிகளில் குப்பைகள் மலை போல குவிஞ்சிருக்கனால துர்நாற்றம் வீசுறதா குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கு. இப்படிப்பட்ட இந்த தொகுதியில அடுத்த முறை யாருக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.